தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவருக்கு வாக்குரிமை கொடுத்தால் அது இன்னொரு ஹிந்தி பேசும் மாநிலமாக மாறி பாஜகவின் வாக்குகளாக மாறும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்த கருத்தை தாம் வரவேற்பதாகவும் கூறினார்.
அது சரி, அண்ணனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். இது திருத்துறதுன்னா எங்க இருந்தாலும் அவர் வந்து 3 மாசம் தங்கி இருந்தாருன்னா, அவர் குடும்பத்தை இருந்தா அது இருந்துச்சுன்னா வாக்கு உரிமை கொடுத்துடலான்னா, நீ 6.5 லட்சம், இப்ப வந்து 1.5 கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ. பீகார்ல வெளியேறினாலும் 60-70 லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும், வா இரு வேலை செய், வாக்க அங்க போய் செலுத்தி.
பாமக செயல் தலைவர் ஸ்ரீ காந்திமதிக்கு திண்டிவனத்தில் உள்ள அவரது இல்லம் அருகே அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. தருமபுரி பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஸ்ரீ காந்திமதியை செயல் தலைவராக அறிவித்தார். இந்நிலையில் இரு பொதுக்குழு கூட்டங்களில் பங்கேற்று வீடு திரும்பிய அவருக்கு பாமகவினர் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். இங்கு அன்புமணி தரப்பைச் சேர்ந்த பாமக முன்னாள் நகர செயலாளர் பால் பாண்டியன் ரமேஷ் வரவேற்பளிப்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முதல்வர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்து பேசியுள்ளார். இந்த கூட்டத்தில் பேசிய அவர், கலைஞர் இன்று ஆட்சியில் இருந்திருந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இருப்பார், ஆனால் முதல்வர் ஸ்டாலின் நடத்தவில்லை என விமர்சித்தார். மேலும் இந்த கணக்கெடுப்பை நடத்தினால் நேரடியாக அடிமட்டத்தில் உள்ள மக்களுக்கு தேவையான அனைத்து அரசு சலுகைகளையும் கொடுக்கலாம் எனவும் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.